காலேஜ் படிக்கும் போதே ஒரு பொண்ணு என்னைய சுத்தி சுத்தி வந்துச்சு. அப்பவே கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஒரு பரதேசி single தான் கெத்துன்னு சொல்லி அதையும் கெடுத்துட்டான். இப்ப சாப்பியான்னு கேட்க கூட ஆள் இல்ல. இதுல சின்ன வயசுல தலையில ரெட்ட துளி இருந்தா ரெண்டு பொண்டாட்டின்னு நினைச்சிட்டு இருந்தோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு பொண்டாட்டிக்கே இந்த வழி இல்லைன்னு. என்ன சாகரா, சோகமா இருக்கா? நாஸ்டா எதுவும் சாப்பிடலையா? நாஸ்டாவா? love மேட்ரு மச்சான். love மேட்ரா? என்னடா சொல்றா? ஆமா மச்சான், சின்ன வயசுல மேரி வீட்டுல ஸ்டார் வாங்கி கட்டினாங்கன்னு எங்க வீட்லயும் ஸ்டார் வாங்கி கட்டினப்ப மதம்னா என்னன்னே தெரியாது. அப்புறம் அப்புறம் மேரியவே கட்டலாம்னு நினைச்சப்பதான் மதம்னா என்னன்னு தெரிஞ்சது. பாத்தியா மச்சான், என் சோக கதையை கேட்டு கவுளி கூட கத்துது. கவுளியா? டேய், நான் தானே உச்சி கொட்டினேன். உனக்குள்ள இவ்வளோ சோகம்.